Hi dear viewers, welcome back to my channel. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, I think you are aware, recently Thiru Vijay அவர்கள் has started a new party called தமிழக வெற்றி கழகம். So as a citizen, as a குடிமகனாக, ஒரு இந்திய நாட்டின் குடிமகனாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டோட குடிமகனாக இருக்கலாம், என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, it's a welcome sign என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு காம்படிஷன் வேணும், ஒரு ஸ்டிஃப் காம்படிஷன் இருக்கணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, there are no other leaders. Ruling பார்ட்டியை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு பார்ட்டியோ ஒரு லீடரோ கிடையாது. ஸோ it's a very நல்ல முறையில் வரவேற்கத்தக்கது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு டஃப்பான, at least to begin with ஒரு ஆப்போசிஷன் கிடைக்கும். ஒரு ஆப்போசிஷன் இருக்கும்போது தான் ரூலிங் பார்ட்டி எப்போவுமே நல்லா செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் இது வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஒரு நல்ல இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை அவர் நல்லா யூஸ் பண்ணால் ப்ராப்ளி இன் ஃப்யூச்சர் நல்லா வரலாம். So see, I'm very positive about it. At the same time, என்னோட சில எக்ஸ்பெக்டேஷன் இது வரைக்குமே, நான் 1980லேருந்து, அவர் 80கள்லேருந்து சொல்லணும், 80லேருந்து இல்லை, ஒரு லேட் எயிட்டிஸ்லேருந்து I been a keen observer of Indian or the Tamil politics. மெயினாக என்னென்னா, ஒரு தலை சிறந்த தலைவர் அப்படின்றவர் வந்து you should be able to have the wider knowledge of the language, especially Tamil. நம்ம வந்து we all love our language. So ஒரு வைடர் நாலேஜ் அப்படின்னும்போது வைடர் நாலேஜ் இன் லிட்ரேச்சர். ஏன்னா பேச்சுக்களில் கோட் பண்ண வேண்டி வரும், எழுத வேண்டி வரும், ஓகே, ஒரு மேற்கோள் காட்ட வேண்டி வரும். ஸோ அதனால் ஒரு வைடர், எப்போவுமே வந்து ஒரு wider knowledge of the language, especially Tamil literature. ஏன்னா அதிலிருந்து நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம் ஃப்யூச்சருக்காக, டெவலப்மெண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும். ஒரு திருக்குறளாக இருக்கலாம், தொல்காப்பியமாக இருக்கலாம், அதை வந்து அவர் படித்து நல்ல ஒரு நாலேஜை தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும். ஓகே, ஸோ அது என்னுடைய முக்கியமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஒரு நல்ல லீடர் அப்படின்னு, தமிழ் லீடர் அப்படிங்கும்போது தமிழை வந்து பேச்சு தமிழ் மட்டும் இல்லாமல் எழுத்து தமிழ், தூய தமிழ் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். செகண்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்த பார்ட்டிஸ் எல்லாமே பண்ணியிருந்தா கூட சில விஷயங்கள் வந்து அவங்களால பண்ண முடியலையோ, இல்லை பண்ண பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லையோன்னு தெரியல. ஒன்று வந்து எஜுகேஷன். பரவலாகவே என்னென்னா இந்த பப்ளிக் ப்ரைவேட் காம்பினேஷனில் தான் எஜுகேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, it's always there is difference between a private sector and a public sector. So எல்லாருக்கும் ஒரே சீரான கல்வி, சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்தாலுமே அது ஸ்டேட் போர்டில் தான் இருக்கே தவிர மற்ற போர்ட்ஸில் இல்லை. ஸோ எல்லாருக்கும் ஒரே விதமான கல்வி, அந்த அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் இருக்கக்கூடிய கல்வியாக வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அது என்னுடைய செகண்ட் எக்ஸ்பெக்டேஷன். ஒரு தேர்டுன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிஸ் இந்த பாஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து they fallen prey to nepotism. Okay, அவங்க குடும்ப நபர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க வீட்டை வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு நல்லா நடந்துக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தான் வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து யார் வந்து ஒரு மனிதன் சோஷியல் சொசைட்டி மேலே ரொம்ப ஆர்வமாக சமுதாயத்துக்கு சேவை செய்யணுன்ற ஆர்வத்தோடு இருக்கணும், அந்த மாதிரி நபர்கள், ஐதர் மென் ஆர் விமன், அவங்களுக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும். இந்த ரியல் டேலண்ட்டை ஹண்ட் பண்ணணும். அதுதான் என்னுடைய முக்கியமான இது. பிசைட்ஸ் that, இந்த ஹையர் லெவல் பாலிடிக்ஸ் இல்லாமல் at the lower level also, ஒரு பஞ்சாயத்து லெவலாக இருக்கலாம், ஒரு நகர லெவலாக இருக்கலாம், இல்லை ஒரு மாநகர லெவலாக இருக்கலாம். அதுலேயுமே வந்து நிறைய பேர் யாருக்கு பவர் அதிகமாக இருக்கோ, யாரை பார்த்து ஆளுங்க பயப்படுறாங்களோ, இல்லை யாருக்கு நல்ல பணபலம் இருக்கோ, அவங்க தான் வந்து ஒரு தலைவராகவோ இல்லை ஒரு வார்டு மெம்பராகவோ ஒரு இவங்களா வராங்க. மற்றபடி நல்லா எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க, நல்லா படித்தவங்க அப்படின்னா படிக்கும்போது எழுத படிக்க தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை நான் சொல்கிறது, சமுதாயத்து மேலே ஒரு அக்கறை இருக்கிறவங்க, அதை பற்றி தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போய் சேர்ந்து அவங்க ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகணும். ஸோ அது அட்லீஸ்ட் விஜயோட வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் மூலயமா நிறைவேறும்னு நான் நம்புகிறேன். ஸோ எஜுகேஷன் ஒன்று, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது. தேர்டு, தமிழை நல்லா ஆழமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து பாஸ்டில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணாலுமே இந்த அதாவது அந்த சம்பளம் அதாவது பேமெண்ட் விகிதம் வந்து always there is a disparity. Okay, equal கிடையாது. ஒரு டிரைவர் கொடுக்குற சம்பளமும் நம்ம வந்து ஒரு மேனேஜருக்கு கொடுக்கறதில்ல. நம்ம வந்து it cannot be equal, but at least something closer. அதாவது எத்தனை பேர், நிறைய பேர் சம்பாதிச்சாலுமே அந்த சம்பாத்தியம் வந்து அவனுக்கு அவனுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அதனால் ஓரளவுக்கு ஒரு இப்பயே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு $2,000-3,000 தான் இருக்கும் ஆன் அன் ஆவரேஜ். இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகே, $1 ட்ரில்லியன் நம்ம ஜிடிபியை உயர்த்துமோன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும்னா இண்டிவிஜுவல் இன்கம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. எல்லாருக்கும் வேலை கொடுக்குறோம், ஆனால் என்ன மாதிரி வேலை கொடுக்குறோம், அந்த வேலையில் அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வருது, அது அவங்களால அந்த அந்த சம்பளத்தை வச்சு அவங்களால அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியுதா, வாழ்க்கை தரத்தை ஓட்ட முடியுதா, பசங்களை நல்லா படிப்பு கொடுக்க முடியுதா அப்படின்ற ஒரு வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். அப்புறம் பார்த்திங்கன்னா அசுத்தம், அதாவது முக்கியமான சிட்டிஸ், சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு கிளென்லினஸ் வந்து இன்னும் அந்த awareness in comparison to north, some cities இந்த north India, in I mean Chennai Tamil Nadu is better. ஆனால் இன்னுமே வந்து அந்த சுத்தத்துக்கான ஒரு விழிப்புணர்ச்சி இன்னும் வேணும். என்னுடைய சுற்றுப்புறங்களை நான் தூய்மையாக வச்சுக்கணும், என் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், ரோடுகளை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து விஜய் தன்னுடைய கட்சியில் இன்கார்பரேட் பண்ணி ஒரு ஐடியாலஜியாக மாற்றி, ஸோ ஃப்யூச்சருக்கு வந்து he will become a better leader if he has all these ideas in his kitty. So அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ எஜுகேஷனும் ஈக்குவலாக இருக்கணும், பேமெண்ட் கொஞ்சம் ஏறக்குறைய ஈக்குவலாக இருக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாங்குவேஜ், அப்புறம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்றது இந்த fisherman problem. Years on years இந்த fisherman problem at Sri Lankan border போயிட்டே இருக்கா, இதுக்கு ஒரு முடிவே கிடைக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவர் வந்து சீர்திருத்தி செஞ்சார்னா, எடுத்து பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னு பண்ணார்னா, really I would love to vote. I will see it's not only change on the paper, ஒரு ரியாலிட்டியிலும் ஒரு சேஞ்ச் பார்த்த மாதிரி இருக்கும். We wish him all the best. Hope he will do his best, make this state or the country rather a happy place to live for everybody. Thank you.